எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த 7 நாட்கள் வெறும் டீசர் தான். கற்கண்டு பெயர்ச்சி என்று இந்த கண்டக சனி பெயர்ச்சியை கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு இனிக்க இனிக்க பெயர்ச்சியாக இதை மாற்ற வேண்டும் என்றால் எப்படி எல்லாம் இருக்க வேண்டும், என்ன எச்சரிக்கை, இவையெல்லாம் சிறப்பை தரும் என்று இந்த பதிவிலே பார்ப்போம். விடியல் நோக்கிய வீரநடை என்று கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியின் அந்த சனி பெயர்ச்சி மாபெரும் சனி பெயர்ச்சி, மகா சனி பெயர்ச்சி என்று ஏன் சொல்ல வேண்டும் என்றால், இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சனி பெயர்ச்சி. வாழ்க்கையில மீண்டும் இப்படி ஒரு சனி பெயர்ச்சி அந்த நிலையில ஏற்படுவது, அதுவும் 7 கிரகங்கள், 6 என்று பலர் சொல்வார்கள், 7 கிரகங்கள் இருக்கின்றன. 7 கிரக கூட்டணியோடு இணைந்து ஒரு சனியும் அங்கு இணைவது, அந்த 7 கிரகங்களில் ஒன்றாக இணைந்து அந்த பெயர்ச்சி என்பது, இந்த பெயர்ச்சியின் முழு பார்வை பலமும் சம சப்தம பார்வை பலம் உங்கள் ராசியின் மீது. ஆகையினால் எந்த அளவிற்கு நீங்கள் எச்சரிக்கை உணர்வோடு, கண்ணியத்தோடு, ஒரு பக்குவப்படுத்தப்பட்ட ஒரு மனநிலையோடு இருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு ஒரு உயர்வை பெற்றுவிடக்கூடிய அமைப்பை இது தருகிறது. நிச்சயமாக செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு என்பது மெதுமெதுவாக இது தந்து கொண்டு இருக்கும். இந்த பதிவிலே இந்த 7 நாட்கள் என்ன எச்சரிக்கை உங்களுக்கு சிறப்பை தரும் என்பதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். பதிவு முழுவதுமாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணினால் ஒரு லைக் செய்து கமெண்டிலே உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். அன்பு கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய அந்த ராசி மண்டலத்திற்குள் உத்திரம் நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4 ஆகிய நட்சத்திர பாதங்கள் அமைந்திருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தினுடைய பாதங்கள் 1 முதல் 4 பாதங்கள் அமைந்திருக்கும். சித்திரை நட்சத்திரத்தினுடைய 1, 2 பாதங்களாக இந்த 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது. இதுல முக்கியமான 2 நட்சத்திரம் உத்திரம் மற்றும் ஹஸ்தம். இவை இரண்டும் உங்களுடைய ராசியில் இருப்பது ஒன்று சூரியனுடைய நட்சத்திரம், ஒன்று சந்திரனுடைய நட்சத்திரம். ஆகையினால் இந்த சூரிய நட்சத்திரம் சந்திர நட்சத்திரம் உங்களுடைய ராசியில ராசிக்கு சம சப்தமமாக சூரியனும் சந்திரனும் கிரகண நிலையில இணைவது. ஆகையினால் உங்களுடைய மனநிலையை தடராமல் வைத்துக் கொள்வது சிறப்பு. உடல்நிலையை பொறுத்தவரை அலைச்சல்கள், வீண் விரய பயணங்கள், இதன் காரணமாக அலைச்சல்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. இந்த அலைச்சல்கள் உங்களுக்கு தொடர் சிக்கலை தருவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். வாகனங்கள் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்றால் அதற்கான வாய்ப்பு இருந்தால் சென்று பார்த்து வைத்துக் கொள்ளலாம் இந்த நாட்களில். ஆனால் அதற்கு மூலதன முதலீடுகளை செய்வது என்பது தவிர்க்க வேண்டும். பயண சுகம், லாங் டிரைவ் என்பது சந்தோஷம் தரும் என்று சொல்வார்கள். குறிப்பாக உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களே, லாங் டிரைவ் தேவை அவசியம் என்றால் மட்டுமே செய்ய வேண்டும்.
தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரத்திலே ஒரு விஷயத்தை செய்தே ஆக வேண்டும் என்று இருந்தால் மட்டுமே அந்த பணம் உதவி என்று வட்டிக்கு வாங்குவது போன்ற விஷயத்துல ஈடுபடலாமே தவிர, இல்லை என்றால் சுத்தமாக கடனை வாங்குவது என்பதை இந்த 7 நாட்களிலே தவிர்ப்பது என்பது உங்களுக்கு பல நிலைகளிலே வரக்கூடிய ஆண்டுகளிலே வெற்றியை தரும். ஒரு 3 ஆண்டு காலத்திற்கு சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியாகவே பரிணமிப்பார். அதன் பின்பு அஷ்டமத்திற்கு செல்வார். ஆகையினால் வரக்கூடிய காலம் வசந்தமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு உற்றார் உறவினர் நண்பர்கள் பகையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நேரிலே நன்றாக உறவாடினாலும் ஆனால் பகையாக இருப்பார்கள், பொறாமை என்பது இருக்கும். ஆகையினாலே இவற்றிலிருந்து எப்படி, அதாவது இந்த பொறாமை பிரச்சனைக்குள்ளிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது என்று ஒரு திட்டத்தோடு இருப்பது, அல்லது சாமர்த்தியமாக நேரிலே அவர்கள் எப்படி உங்களுக்கு முகத்தில் பார்த்தால் எப்படி இருக்கிறார் என்று கேட்கிறார்களோ அதே மனநிலையில இருந்து அதை சமாளித்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுக்கு இந்த வாரத்திலே கிரகண நிலை வருகிறது. கிரகண நிலையில ஏதேனும் தவறு செய்து சிக்கினால் அது தொடர்ந்து இருக்கும். அந்த பிரச்சனை என்பது வாழ்நாளிலே அப்படி சட்டென்று முடிந்து விடாது. சிலது ஒரு 6 மாதத்திலே முடியும், சிலது தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆகையினால இந்த கிரகண கால சூழ்நிலையில எந்த பிரச்சனையும் ஈடுபடாதீர்கள். இந்த கிரகண சமயம் என்பது 29 மார்ச் 2025 அன்று கிரகங்களும் 7 கிரகங்கள் கூட்டணி அமைக்கிறது. இந்த நேரத்தில் உங்களோடு இருப்பவர்கள், குடும்பத்திலே இருப்பவர்கள் அல்லது உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் என்றால் வாடிக்கையாளர்கள், தொழில் என்ற தொழிலதிபர்களாக இருந்தால் உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள், இவர்களோடு தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்வது என்பது சிக்கலை ஏற்படுத்தும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்திலே ஏதேனும் பேச்சு நடக்கிறது என்றால் உடனடியாக அந்த ஈகோ விஷயம் அதை தலை தூக்க விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தான் என்ற அகந்தை, ஒருவேளை அவர்கள் தவறாகவே சொல்கிறார்கள் என்று இருந்தாலும் கூட சற்று பொறுமையாக இருந்து, எதிராளி பொய் சொல்கிறார் என்று இருந்தாலும் கூட பொறுமையாக இருந்து அவர் சொல்ல பொய் சொல்லிவிட்டு போகட்டும் என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியம். நீ பொய் சொல்கிறாய் என்று அவர் சொல்வது பொய்யாக இருக்கும், ஆனால் அந்த பொய் என்று நீங்கள் நிரூபிக்கும் போது இந்த காலகட்டம் என்பது சில சிக்கல்களை ஏற்படுத்தும். சில சமயங்களிலே பொய்கள் கூட நன்மையை தரும். ஆகையினாலே கவனத்தோடு இருங்கள். விட்டு கொடுத்து வாழ வேண்டும் என்பது எல்லா உறவுகளுக்கு மத்தியிலுமே நான் சொல்கின்றேன் இந்த 7 நாட்களில். ஏனென்றால் இது ஒரு டீசர் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த கண்டகச்சனி என்பது கண்டகம் என்றால், கண்டக் என்றால் சமஸ்கிருதத்திலே முள், இந்த சனி பகவான் 7ஆம் இடத்துல வரும்போது பல நிலைகளில முள் போன்ற ஒரு மனதிலே முள் தைப்பது போன்ற ஒரு சிக்கலை தந்து விடுவார் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படி இல்லாமல் அதை கற்கண்டு போன்ற இனிமையாக, கற்கண்டு கரடுமுரடாக இருந்தாலும் கூட இனிமையாக இருக்கும். சுவைத்தால், மெல்ல வாயில் போட்டு கரைத்தால் அது சுவையாக மாறிவிடும். ஆகையினாலே அப்படி இந்த சனி பகவானை மெல்ல மெல்ல கரைத்து இனிமையாக மாற்றிக்கொள்வதற்கு மன அமைதி, அதே போல் உடல் நலத்தை சரியாக பேணுவது, தேவையற்ற வீண் விரய பயணங்களை முற்றிலுமாக அகற்றிக் கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் உங்களுடைய 9ஆம் நிலையை பார்ப்பார். ஆகையினால இந்த காலகட்டத்துல உங்களுடைய முன்னோர் மூத்தோர் சொத்து அல்லது தந்தையார் வழியில எந்த விதமான தேவையற்ற பேச்சுவார்த்தையும் ஈடுபடுத்தாதீர்கள். அப்படி என்றால் அது சில விஷயங்களிலே சிக்கலை தரும். உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய உங்களுக்குள்ள மூத்த நிலைகள், அதாவது உங்களை விட மூத்தவர்கள் உங்களுக்கு ஒருவேளை எதிராக இருக்கிறார்கள் என்றால், வேலையாக இருந்தாலும் சரி, பணியிடமாக இருந்தாலும் சரி, வீட்டிலாக இருந்தாலும் சரி, அவர்கள் சிக்கலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் அவர்களிடம் முரண்பட்டு போகும்போது குடும்ப அமைதியிலே சிக்கல் வரும். வாகனங்கள் வாங்குவதிலே கவனமாக இருங்கள். அதுவும் முதலிலே சொல்லிவிட்டேன், வாகனம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற விஷயங்களிலே அதை பார்த்து முடிவு செய்து கொள்ளலாமே தவிர அதில் சென்று ஈடுபடுவது என்பது தவறு. அதே போல் உங்களால் முடிந்த விஷயத்தை செய்யுங்கள், முடியாத விஷயத்தை தவிர்த்து விடுங்கள். அது பண விஷயமாக இருக்கட்டும், இல்லை என்றால் ஒரு கைப்பையை தூக்கி செல்ல வேண்டும். ஒரு 2 கிலோ 3 கிலோ எளிதே தூக்கி செல்லலாம். 10 கிலோ என்றால் கஷ்டப்பட்டு தூக்கி செல்ல வேண்டும். 15 கிலோவாக இருந்தால் வாகனத்தின் உதவியோடு செல்ல வேண்டும். ஆகையினால எந்த பலு எப்படி தூக்க வேண்டும், எந்த பாரம், அது மனபாரமாக இருந்தாலும் சரி, அது கையிலே தூக்கக்கூடிய பாரமாக இருந்தாலும் சரி, பண பாரமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தினுடைய சுமையாக இருந்தாலும் சரி, உங்களால் இயன்றதை செய்யுங்கள். இயலாததை எப்படி அதிலிருந்து விலக்கிக் கொள்ள முடியுமோ விலக்கிக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீ துர்க்கை வழிபாடு அல்லது உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது மனதுக்கு அமைதியும் வெற்றியை தரும். துர்க்கை அம்மன் வழிபாடு மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமைகளில ராகு கால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது, வியாழக்கிழமையில உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வணங்கி வருவது, சனிக்கிழமையில ஹனுமனை நினைந்து வீட்டிலேயே நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, இவையெல்லாம் சிறப்பை தரும். தொடர்ந்து இந்த கண்டக சனி என்று எந்த வருத்தமும் உங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் இந்த 5 மற்றும் 6ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் நிலையிலே வரும்போது முக்கியமாக ஒரு விஷயம் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களோடு வேலை செய்பவர்கள் நீங்கள் நினைப்பதை விட அவர்களுடைய பிஹேவியர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். காரணம் என்னவென்றால் கர்ம வினை பயன் உங்களுடைய உறவுகளை சற்று சவாலாக மாற்றித்தரும். இதிலே சற்று நிதானத்தோடு இருக்கும்போது அது காதல் என்றாலும் சரி, கர்ம வினை பயன் காரணமாக ஏதேனும் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தாலும் இதில் வெற்றி பெற்றுவிடலாம். இந்த நேரத்திலே கடன், எதிரி, அது மட்டுமல்லாமல் நோய், இது போன்ற விஷயங்களிலிருந்து உடனடி தீர்வு. ஒரு கடன் இருந்தால் அதை தீர்ப்பதற்கான வழியை தேடுங்கள். ஒரு எதிரி இருந்தால் பேச்சினாலேயே பேச்சுவார்த்தை மூலமாக ஏதோ ஒன்று விட்டு கொடுத்து தீர்த்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து வெளியே வரக்கூடிய சூழ்நிலை என்றால் அது வெற்றியை தந்துவிடும். இந்த 6ஆம் இடத்து அதிபதி, 5ஆம் இடத்து அதிபதி இரண்டுமே உங்களுக்கு சனி பகவானாக இருக்கிறார். இவர் 7ஆம் இடத்திலே வந்து அமர்வது என்பது உறவு முறைக்குள் சிக்கலை ஏற்படுத்தும். ஆகையினால இந்த 7 நாட்களிலே எந்த உறவு முறைக்குள் கணவன் மனைவி உறவு, குழந்தைகளின் உறவு, தாய் தந்தையர் உறவு, அக்காள் தங்கை உறவு, அல்லது குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் அக்கம் பக்கத்து உறவு, வெளிவட்டார உறவுகளிலே சரியான நிலையை எடுத்து சந்தோஷமாக வைத்துக் கொண்டு விட்டீர்கள் என்றால் இது அப்படியே இந்த ட்ரெண்ட் செட் ஆகிவிடும். இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்பாக இந்த ஒரு பகுதி, அதன் பின்பு வரக்கூடிய 50 நாட்கள் மிக வித்தியாசமாக இருக்கும். ஆகையினாலே அதற்கு தனி பதிவை கணித்து தொகுத்து வைத்திருக்கின்றேன், அதையும் உங்களுக்கு தருவேன். தொடர்ந்து இணைந்து பார்க்கும்போது அடுத்து 29 மார்ச் 2025 துவங்கி குரு பெயர்ச்சி வரை உள்ள காலகட்டம் எப்படி உங்களுக்கு வெற்றிகளை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு எவையெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அந்த பதிவுகளிலே பார்க்கலாம். இப்போது காற்று வாக்கிலே சில காதல் கதை, அது உங்களுக்கு ஏற்பட்ட காதலாக இருக்காது. நீங்கள் யாரை நம்புகிறீர்களோ, வேலை இடத்திலோ வாழ்க்கை துணையோ, இவர்கள் ஏதேனும் ஒரு சிக்கலில் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றும், அந்த சிக்கல் வராமல் இருப்பதற்கு தெய்வ நம்பிக்கை, இறை வழிபாடு, அது மட்டுமல்லாமல் நல்லவற்றை இனிமையாக எடுத்து சொல்லி உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் அதை எடுத்து சொல்லி சிறப்பாக வைத்துக் கொள்ள முடியும். வாழ்க்கை துணையை பிரிந்து இருப்பது என்பது நிச்சயமாக அறவே தவிர்ப்பது நல்லது. மிக மிக அத்தியாவசிய தேவை. அவர்கள் ஒரு இடத்துல, நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீர்கள் என்றால் வேறு வழி இல்லை என்று வேண்டுமானால் பிரிந்திருக்கலாம். இல்லை என்றால் இந்த காலகட்டத்திலே ஏதோ ஒரு விஷயத்திற்காக பிரிவது என்பதும் தவறாக ஏற்பட்டுவிடும். அது பல தவறுகளுக்கும் வழிவகுத்துவிடும். கன்னிராசி என்பர்களே, நீங்கள் கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளத்தோடு இருப்பீர்கள். இருந்தாலும் கூட ஏழரை சனியின் தாக்கத்திலே வாழ்க்கை துணை மற்றும் சுற்றி இருப்பவர்களுக்கு வித்தியாசமான இந்த பழக்க வழக்கங்கள், நட்புகள் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது வேறு, ராகு வேறு அங்கு இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் சற்று கூடுதல் எச்சரிக்கை, கவனம் தேவை. பதற்றம் தேவையில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள். வரக்கூடிய இந்த நிகழ்வுகளிலே தொடர்ந்து எப்படி சனி பகவான் மற்றும் குரு ராகு பெயர்ச்சிகள் சிறப்பை தரும் என்பதை பற்றி தொடர் பதிவுகளிலே காண்போம். அன்பு நேயர்களே, மேலும் ஒரு நல்ல பதிவிலே சந்திப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் கன்னிராசி நண்பர்களே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் கன்னிராசியில இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.